வணக்கம். நீங்க எங்களுடன் பகிர்ந்து கொண்ட சில குறிப்புகளை வச்சு நாம இன்னைக்கு ஒரு ம் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலான்னு இருக்கோம்.
ஓ, சொல்லுங்க.
இது வந்து பழங்கால ஞானத்திலிருந்து வர்ற ஒரு சிந்தனை, அதாவது தவறுகளை நாம எப்படி அணுகணும் அப்படிங்கறத பத்தி.
ம், சரி, கேட்க நல்லா இருக்கு.
நாம குறிப்பா பார்க்க போறது வந்து குற்றங்கடிதல் அப்படிங்கிற ஒரு கருத்து.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இது மேலோட்டமா பார்த்தா தப்பு பண்ணிட்டா அதை எப்படி சரி பண்றது, இல்ல எப்படி அதை களையறதுன்னு தோணும். ஆனா இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமான பார்வை இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, அதுல ஒரு முக்கியமான நுட்பம் இருக்கு.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கருத்தோட உண்மையான அர்த்தம் என்ன, அது எப்படி உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எடுக்கிற முடிவுகள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம்னு பாக்குறது தான். சரி, இத கொஞ்சம் விரிவா அலசுவோமா?
ஓ, நிச்சயமா.
முதல்ல இந்த குற்றங்கடிதல்னா என்ன? அது வெறும் தப்ப சரி பண்றது மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
அதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம். இது வந்து தப்பு நடந்த பின்னாடி அதை சரி பண்றதுக்கான ஒரு வழிகாட்டுதல் மட்டும் இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தவறு நடக்க போகுதுன்னு முன்னாடியே உணர்ந்து அதை தடுக்க முயற்சி பண்றது.
அட, இது புதுசா இருக்கே.
ம், ஒரு விதமான முன்னெச்சரிக்கை உணர்வுன்னு சொல்லலாம். சுய விழிப்புணர்வு. அதாவது கொஞ்சம் கவனமா இருப்பா, தப்பு பண்ணிடாத அப்படிங்கிற அந்த தடுப்பு நடவடிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி.
ஓ, அப்படியா? நான் கூட பொதுவா தப்பு செஞ்ச பிறகு அதை எப்படி சரி பண்றது, அதுல இருந்து என்ன கத்துக்கலான்னு தான் யோசிப்பேன்.
அதுவும் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல.
ஆனா
ஆனா நீங்க சொல்றத பார்த்தா இது முழுக்க முழுக்க ஒரு பிரிவென்டிவ் ஆக்ஷன் மாதிரி தெரியுது.
கரெக்ட், அதுதான் அதோட மையம். இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எப்படிங்க வேலை செய்யும்? உங்க வாழ்க்கையில நீங்க தினமும் செய்யற சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இத பொருத்தி பார்க்க முடியுமா?
நிச்சயமா நிச்சயமா முடியும். இது வந்து ஒரு மனநிலை மாதிரி.
ஹம், மனநிலையா?
ஆமா, நாம ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்னு இதனால என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், எங்க தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குன்னு யோசிக்கிறது.
ஓ, சரி சரி.
உதாரணத்துக்கு சொல்லப்போனா, ஒரு முக்கியமான இமெயில் அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதை அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சரியா இருக்கான்னு செக் பண்றது. இல்ல ஒரு வேலையை கடைசி நிமிஷத்துல செய்யாம கொஞ்சம் பிளான் பண்ணி முன்னாடியே ஆரம்பிக்கிறது.
ஆமா, அது உண்மைதான்.
இது எல்லாமே குற்றங்கடிதலோட நடைமுறை வடிவங்கள் தான். அந்த சாத்தியமான பிழைகளை முன்கூட்டியே கணிச்சு கவனமா செயற்படுவது தான் இதோட அடிநாபம்.
புரிஞ்சுது புரிஞ்சுது. அதாவது அலட்சியமா இல்லாம ஒவ்வொரு செயலையும் ஒரு கவனத்தோட செய்யணும்னு சொல்றீங்க.
ஆமா, கரெக்ட்.
ஆனா இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
எல்லா தவறுகளையும் இப்படி நாம தடுத்துட முடியுமா? சில நேரம் நம்ம கண்ட்ரோல மீறியும் சில விஷயங்கள் நடக்குமே.
அதுவும் உண்மைதான்.
அப்படி நடக்கும்போது இந்த குற்றங்கடிதல் எப்படி பொருந்தும்?
அது ஒரு நல்ல கேள்வி. அதாவது நூறு சதவீதம் எல்லா தவறுகளையும் தடுக்க முடியும்னு சொல்ல வரல, அது சாத்தியமும் இல்லை.
ம்.
சில விஷயங்கள் நம்ம கையை மீறி நடக்கத்தான் செய்யும். ஆனா குற்றங்கடிதல் வலியுறுத்துறது அந்த தடுக்கும் மனப்பான்மைய, அந்த பிரிவென்டிவ் மைண்ட் செட்.
ஓ, அந்த எண்ணம் இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தவறுகளை குறைக்க முயற்சி செய்கிறது. ஒருவேளை நம்ம மீறி தவறு நடந்தா கூட அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாம பாத்துக்கிற அளவுக்கு நம்மள தயார்படுத்திக்க இது உதவும்.
சரி சரி.
இது ஒரு ஒழுக்கம் மாதிரி, ஒரு கவனம். அந்த முயற்சியே நம்ம தனிப்பட்ட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும்.
சரி, அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, பிரச்சனைகள் வந்த பிறகு அதை சரி செய்யறதை விட அது வராமலேயே தடுக்க முயற்சி பண்றதுதான் புத்திசாலித்தனம்.
ம்.
குற்றங்கடிதல் வந்து அந்த முன்னெச்சரிக்கை உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. நம்ம செயல்கள்ல இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு இது ஞாபகப்படுத்துது.
ஆமாம், மிகச்சரியா சொன்னீங்க. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பாருங்களேன்.
சொல்லுங்க.
வெளிப்படையா தெரிகிற பெரிய தவறுகளை தவிர்க்கிறது ஒரு பக்கம், அது முக்கியம்தான். ஆனா நம்ம கவனிக்காம விடக்கூடிய சின்ன சின்ன நுட்பமான தவறுகள் இருக்கு இல்லையா?
ஆமா, நிறைய இருக்கு.
ஒரு சின்ன கவனக்குறைவு, ஒரு அவசரத்துல எடுக்கிற முடிவு, இந்த மாதிரி விஷயங்களை முன்கூட்டியே உணர்ந்து தவிர்க்கிறது, அது எப்படி உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்? இதை கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வெளிப்படையான தப்ப மட்டும் பார்க்காம நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன கவனக்குறைவுகளை கூட முன்கூட்டியே தடுக்கிறது எப்படி நம்ம வளர்ச்சிக்கு உதவும்னு யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, இப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க தடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சின்ன தவறு என்னவா இருக்கும்?
ம்.
அது ஒரு பழக்கமா இருக்கலாம், இல்ல ஒரு சிந்தனை முறையா இருக்கலாம். இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு சுய ஆய்வுக்கான புள்ளி இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. இது ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இந்த அருமையான சிந்தனையோட இந்த உரையாடலை நாம நிறைவு செய்வோம். நீங்களும் இத பற்றி யோசித்து பாருங்கள்.
ம், நன்றி.